உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்மள 90% பேர் காலையில் எந்திரிக்கும் போதே இன்னைக்கு நான் ஏன் எந்திரிச்சேன்னே தெரியாம தான் எந்திரிக்கிறோம். ஒரு ஆட்டோ பைலட் மோடில் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஃபோனை பார்க்குறோம், ஆஃபீஸ் போகிறோம், வீட்டுக்கு வரோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ரிப்பீட். லைஃப்பில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, ஆனால் அது என்னன்னு மட்டும் நம்மளால் பின் பாயிண்ட் பண்ணவே முடியலை. உங்களுக்கு இந்த ஸ்டக்கான ஃபீலிங் இருக்கா? ஏதோ ஒரு சகதியில் மாட்டின மாதிரி ஓடணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கால் நகர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, எங்கே போகிறோன்னு தெரியல. அப்படி ஒரு ஃபீலிங் இருந்தால் அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
நண்பர்களே, வாழ்க்கையில தெளிவு, Clarity இல்லாம இருக்கிறது உங்க தப்பு இல்லை. முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இது டோட்டலி நார்மல். இதுக்கு பேரு அனாலிசிஸ் பராலிசிஸ். அதாவது நம்ம முன்னாடி 1000 சாய்ஸஸ் இருக்கு. 10வது முடிச்சதும் மேத்ஸா, பயோவா, காமர்ஸா? சரி, இன்ஜினியரிங் எடுத்தாச்சு. அதுல கம்ப்யூட்டர் சயின்ஸா, மெக்கானிக்கலா, இசிஇயா? சரி, வேலையில சேர்ந்தாச்சு. பெங்களூர்ல ஐடி ஜாபா, இல்ல ஊர்ல சொந்தமா பிஸ்னஸா, இல்ல பேஷனை ஃபாலோ பண்ணி யூடியூபா? இவ்வளோ சாய்ஸஸ் இருக்கும்போது நம்ம பிரெயின்னால எதையும் சூஸ் பண்ண முடியாம அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்குது.
இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு பெரிய ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க. மெனு கார்டுல 100 ஐட்டம் இருக்கு. இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ். நீங்க 10 நிமிஷம் அதையே பார்த்துட்டு இருப்பீங்க. கூட வர்றவங்க என்ன ஆர்டர் பண்றதுன்னு 4 வாட்டி கேட்பாங்க. கடைசியில நீங்க என்ன சொல்வீங்க? ஒன்னும் புரியல, சரி ஒரு பரோட்டா சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையும் இப்படிதான் ஆகிடுச்சு. 100 சாய்ஸஸை பார்த்து குழம்பி போய் கடைசியில எதையுமே சூஸ் பண்ணாம நம்ம வாழ்க்கை நம்மளை எங்க கூட்டிட்டு போகுதோ அந்த பரோட்டாவை சாப்பிட்ற மாதிரி அந்த ஆட்டோ பைலட் மோட்ல போயிட்டு இருக்கோம்.
பட் இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வாழ்க்கைக்கான பதிலை, ஆன்சரை தரப்போகிறதில்ல. ஏன்னா அந்த பதில் என்கிட்ட இல்லை, அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த பதிலை கண்டுபிடிக்க உங்களை நீங்களே கேட்க வேண்டிய 3 சக்தி வாய்ந்த கேள்விகளை நான் சொல்ல போகிறேன். இந்த 3 கேள்விகளும் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த மூடு பனியை விலக்கி நீங்கள் உண்மையிலேயே யார், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு காட்டும். ஸோ பேனா பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்கள் மனசை தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த கேள்விகள் கொஞ்சம் ஆழமானவை. முதல் கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் கிளாரிட்டினா என்னன்னு தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கோன்னு பார்க்கணும். நம்மள பல பேரை கிளாரிட்டினா அடுத்த 10 வருஷத்துக்கான பெர்ஃபெக்ட் பிளான் நம்மக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறோம். 25 வயசுல கல்யாணம், 28ல குழந்தை, 30ல சொந்த வீடு, 45ல ரிட்டையர்மெண்ட். இது Clarity இல்லை, இது ஒரு சினிமா ஸ்கிரிப்ட்.
உண்மையான கிளாரிட்டிங்கிறது நீங்க என்ன அடைய விரும்புறீங்கிறதுல இல்ல, நீங்க யாராக இருக்க விரும்புறீங்கிறதுல தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ முதல் கேள்விக்கு நீங்க தயார்.
கேள்வி நம்பர் 1. யாரும் என்னை பார்க்கல, யாரும் என்னை ஜட்ஜ் பண்ணலைன்னா என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்?
கொஞ்சம் யோசிங்க. உங்க அம்மா அப்பா, உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க உறவினர்கள், ஏன் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற அந்த தெரியாத ஃபாலோவர்ஸ் யாருமே உங்க முடிவை கிண்டல் பண்ண மாட்டாங்க, கேவலமா பார்க்க மாட்டாங்க, இதை போய் பண்ணியேன்னு சொல்ல மாட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? என்ன மாதிரி உடை போடுவீங்க? என்ன வேலை செய்வீங்க? இல்ல வேலையே செய்ய மாட்டீங்களா? எங்க வாழ்றீங்க? நம்ம வாழ்க்கையில 90% முடிவுகள் நமக்காக எடுக்கிறதில்ல, மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கங்கிறதுக்காக எடுக்கப்படுற முடிவுகள்.
இதுக்கு உளவியல்ல கோர் வேல்யூஸ் மைனஸ் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கோல் என்பது நீங்க அடைய நினைக்கிறது. உதாரணமா, நான் ஒரு BMW car வாங்கணும். கோர் வேல்யூ என்பது நீங்க வாழ விரும்பும் விதம். உதாரணமா, நான் சுதந்திரமாக ஃப்ரீடம் இருக்க விரும்புகிறேன். பிரச்சனை என்னன்னா, நம்ம சமுதாயம் நம்ம கிட்ட கோல்ஸ திணிக்குது. பெரிய வீடு கட்டு, பெரிய கார் வாங்கு, யூஎஸ்ல வேலை வாங்கு. ஆனா உங்களுடைய உண்மையான வேல்யூ குடும்பத்தோட நேரம் செலவிடுவது அல்லது நிம்மதியாக இருக்கலாம்.
நீங்க நிம்மதியை மதிக்கிறவரா இருந்தா, ஆனா பெரிய கார் வாங்கணுங்கிற கோலுக்காக பிடிக்காத வேலையில மாசக்கடைசி இஎம்ஐ டென்ஷன்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா உங்க கோலும் வேல்யூவும் சண்டை போடும். அந்த சண்டையோட பேரு தான் குழப்பம், அந்த Clarity இல்லைங்கிற ஃபீலிங்.
நான் ஒரு கதை சொல்றேன், பிரியாவின் கதை. பிரியா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், செகண்ட் இயர். அவளுக்கு கோடிங் சுத்தமா பிடிக்கல. ஒரு ஃபார் லூப் எழுத சொன்னா கூட அவளுக்கு தலைவலிக்குது. ஆனா அவளுக்கு டிஜிட்டல் ஆர்ட் பண்றது, வீடியோ எடிட்டிங் பண்றதுன்னா அவ்வளோ பிடிக்கும். ராத்திரி 2 மணி வரைக்கும் கூட உட்கார்ந்து பண்ணுவா.
ஆனா அவளோட இலக்கு, அதாவது கோல் என்ன? என்ஜினியரிங் முடிச்சு ஒரு பெரிய எம்என்சில வேலைக்கு சேரணும், மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கணும். ஏன்? ஏன்னா இது அவளுடைய பெற்றோரின் மதிப்பு. அவங்கள பொறுத்தவரை பாதுகாப்பு தான் முக்கியம்.
பிரியாவோட உண்மையான மதிப்பு, வேல்யூ என்ன? சுதந்திரம் மற்றும் படைப்பாற்றல். இப்போ பாருங்க, அவ செய்யறது பாதுகாப்புக்கான வேலை, அவ அரசப்படுறது படைப்பாற்றல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டி அவ தினமும் செத்துட்டு இருக்கா. அவளுக்கு Clarity இல்ல.
அப்போ பிரியா இந்த முதல் கேள்விய அவகிட்டயே கேக்குறா. யாரும் என்ன ஜட்ஜ் பண்ணலனா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவ கண்ணை மூடி யோசிக்கிறா. நான் காலையில எந்திரிப்பேன், நல்லா காஃபி குடிச்சிட்டு என் லேப்டாப்ல வரைய ஆரம்பிப்பேன். சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு ஃப்ரீலான்ஸ் டிசைன் பண்ணி கொடுப்பேன். மாசம் 30,000 ரூபாய் வந்தா போதும். ஆனா நிம்மதியா எனக்கு பிடிச்ச வேலையை செய்வேன்.
பாத்தீங்களா, அவளுக்கு இப்போ Clarity கிடைச்சிடுச்சு. அவளுக்கு என்ன வேணும்னு அவளுக்கு தெரியும். அவளுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம், பெரிய கம்பெனி, BMW car வேணாம். அவளுக்கு சுதந்திரம் வேணும்.
ஸோ உங்களுக்கான முதல் பயிற்சி, ஒரு பேப்பர் எடுங்க. நீங்க மதிக்கிற 3 விஷயங்களை எழுதுங்க. உதாரணமா 1 பாதுகாப்பு, 2 நேர்மை, 3 வளர்ச்சி, 4 குடும்பம், 5 சுதந்திரம், 6 நிம்மதி. இதுல உங்களுக்கு டாப் 3 எது? இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலை, நீங்க வாழ்ற வாழ்க்கை இந்த 3 வேல்யூஸையும் சப்போர்ட் பண்ணுதான்னு செக் பண்ணுங்க. இல்லையா அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அதை சரி பண்ணா பாதி Clarity கிடைச்சிடும்.
ஓகே, இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போலாம். இது முதல் கேள்வியை விட கொஞ்சம் கஷ்டமானது. நண்பர்களே, பல நேரங்கள்ல நமக்கு என்ன வேணும்னு நல்லாவே தெரியும். பிரியாவுக்கு அவளுக்கு ஆர்ட் தான் பிடிக்கும்னு தெரியும். ஆனா அதை ஒத்துக்க தான் நமக்கு பயமா இருக்கு. தெளிவின் மிகப்பெரிய எதிரி குழப்பம் இல்ல, பயம், ஃபியர். நம்ம மூளை நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. எது புதுசா இருந்தாலும் எது ரிஸ்கா இருந்தாலும் உடனே வேணா, டேஞ்சர், இது செட் ஆகாதுன்னு ஒரு பயத்தை கிளப்பி விடும். அந்த பயம் நம்ம கிட்ட வந்து உனக்கு Clarity இல்லை அப்படின்னு ஒரு போர்வையை போத்தி விட்டுருது. எனக்கு என்ன வேணும்னே தெரியல என்பது எனக்கு வேணுங்கிறத செய்ய பயமா இருக்கு என்பதன் நாகரிகமான வடிவம்.
ஸோ இப்போ கேள்வி நம்பர் 2. நான் பயப்படுற விஷயம் நடந்துட்டா அதோட உண்மையான worst case scenario, மிக மோசமான விளைவு என்ன? அதை நான் எப்படி சரி செய்வேன்? இதுக்கு பேரு ஃபியர் செட்டிங், அதாவது பயத்தை வரையறுப்பது. நம்ம மனசுல பயம் ஒரு பெரிய பூதம் மாதிரி இருக்கும். ஆனா லைட்டை போட்டு அது கிட்ட போய் பார்த்தா அது ஒரு சின்ன பூனைக்குட்டி மாதிரி தான் இருக்கும். நான் சுரேஷின் கதையை சொல்றேன். சுரேஷுக்கு 30 வயது. ஒரு ஐடி கம்பெனியில 5 வருஷமா வேலை செய்யறான். அவனுக்கு அந்த வேலை சுத்தமா பிடிக்கத. தினமும் காலையில வயிற்ற கலக்கும். அவனுக்கு ஒரு சின்ன காஃபி ஷாப் ஆரம்பிக்கணும்னு பல வருஷ ஆசை.
ஆனா அவனுக்கு Clarity இல்ல. பிசினஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரே குழப்பமா இருக்கு மச்சி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா உண்மையில அவனுக்கு குழப்பம் இல்ல, அவனுக்கு பயம். நம்ம ரெண்டாவது கேள்வியை சுரேஷ் இப்போ கேட்க போறான். முதல்ல அவனோட பயங்கள் என்னென்ன? வேலையை விட்டா மாசா மாசம் வர்ற சம்பளம் வராது. பைக் இஎம்ஐ எப்படி கட்டுவது?
பிசினஸ் ஆரம்பிச்சு 6 மாசத்துல தோத்துட்டா? யூஎஸ்ல இருக்கிற என் பேட்ச்மேட்ஸ் எல்லாரும் டீம் லீட், மேனேஜர்னு இருக்காங்க. நான் காஃபி ஆத்துறேன்னு தெரிஞ்சா கிண்டல் பண்ணுவாங்களா? அம்மா அப்பா நல்ல வேலையை விட்டுட்டு இப்படி பண்றியேன்னு சொன்னா அவங்க முகத்துல எப்படி முழிப்பேன்? இந்த 4 பயம்தான் அவன் வாழ்க்கைய ஆட்டோ பைலட்ல ஓட்டிட்டு இருக்கு. இப்போ ஃபியர் செட்டிங் பயிற்சியை ஆரம்பிக்கலாம். சரி, நான் வேலையை விட்டுட்டேன். சேமிச்சு வச்ச 5 லட்சம் ரூபாயை போட்டு காஃபி ஷாப் ஆரம்பிச்சேன். ஆனா பிஸ்னஸ் சரியா போகல. 6 மாசத்துல கடையை மூடிட்டேன். இப்போ என் கையில 0 ரூபாய் இருக்கு. நான் தோத்துட்டேன். இதுதான் worst case. 2, repair. இதை எப்படி சரி செய்வது?
சரி, 6 மாசம் கழிச்சு என் கையில காசு இல்ல, ஆனா என்கிட்ட என்ன இருக்கு? 5 வருஷம் ஐடி அனுபவம் இருக்கு. என் பழைய ஸ்கில்ஸ் இன்னும் என்கிட்ட இருக்கு. நான் திரும்பவும் என் ரெஸ்யூமே அப்டேட் பண்ணி வேற ஒரு ஐடி கம்பெனியில் வேலை தேட முடியும். ஒரு மாசம் இல்லைனா 3 மாசத்துல எனக்கு இன்னொரு வேலை கிடைச்சிடும். சம்பளம் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். கரியர் கேப் ஏன்னு கேட்பாங்க. சொந்தமா முயற்சி பண்ண, தோத்துட்டேன்னு நேர்மையா சொல்லலாம். வாழ்க்கை முடிஞ்சு போகாது, நான் ரோட்டுக்கு வந்துட மாட்டேன். திரும்பவும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான்.
3. Cost of inaction. இதை செய்யாமல் இருப்பதன் விலை. சரி, நான் இந்த ரிஸ்க் எடுக்கவே இல்லை, பயந்துட்டு இதே ஐடி கம்பெனியிலே இருக்கேன். இன்னும் 10 வருஷம். சுரேஷுக்கு 40 வயசு. இன்னும் அதே பிடிக்காத வேலை. ஆனா இப்போ இஎம்ஐ அதிகமா இருக்கும், பொறுப்புகள் அதிகமா இருக்கும். அப்போ உட்கார்ந்து யோசிப்பேன், அன்னைக்கே அந்த 30 வயசுல நம்ம முயற்சி பண்ணிருக்கலாமோ, தோத்திருந்தா கூட பரவாயில்ல, முயற்சி பண்ணோமேன்னு தினமும் வருத்தப்படுவது, தினமும் செத்து செத்து வாழ்றது, இதுதான் காஸ்ட் ஆஃப் இன்ஆக்ஷன்.
இப்போ சொல்லுங்க, சுரேஷுக்கு Clarity கிடைச்சதா? அவனுக்கு இப்போ தெளிவா புரியுது. அவனோட பயம் தோல்வி இல்ல, அது டெம்பரரி ஜட்மெண்ட் தான். அந்த வேர்ஸ்ட் கேஸ அவனால நிச்சயம் கையாள முடியும். ஆனா செய்யாமல் இருப்பதன் விலை, அதாவது காஸ்ட் ஆஃப் இன்ஆக்ஷன், அவனால கையாளவே முடியாத ஒரு பெரிய வலி. இப்போ அவனுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு தெளிவா தெரியுது.
நண்பர்களே, நீங்களும் இதை பண்ணுங்க. நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா Clarity இல்லைன்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஃபியர் செட்டிங் பயிற்சியை பண்ணுங்க. அந்த பூதத்தோட முகத்தை நேருக்கு நேரா பாருங்க. அது உங்களை விட பலசாலி இல்லை. ஓகே, இப்போ நாம கடைசி மற்றும் மிக முக்கியமான கேள்விக்கு வந்துட்டோம்.
முதல் கேள்வி உங்க வேல்யூஸ், அதாவது மதிப்புகள் என்னன்னு காட்டுச்சு. ரெண்டாவது கேள்வி உங்க ஃபியர்ஸ், அதாவது பயங்கள் என்னன்னு காட்டுச்சு. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ரூட் மேப் கிடைச்சிருக்கும். ஆனா Clarityல இருக்கிற பெரிய சிக்கலே இதுதான். Clarityங்கிறது ஒரு ஃபீலிங் இல்ல, அது ஒரு ஆக்ஷன்.
இதை சிம்பிளா சொல்றேன். நிறுத்தி வச்சிருக்கிற காரை திருப்ப முடியுமா? ஸ்டியரிங் வேலை செய்யாது. நீங்க வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சாதான் ஸ்டியரிங் வேலை செய்யும். வாழ்க்கையும் அப்படிதான். நம்மில் பலர் வாழ்க்கையில Clarity வரணும், யூரேக்கா மொமெண்ட் வரணும், இதுதான் உன் பாதைன்னு வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கணும்னு காரை ஸ்டார்ட் பண்ணாமலேயே உட்கார்ந்து காத்துட்டு இருக்கோம். Clarity பிறப்பது யோசனையில் அல்ல, அது செயலில். Clarity comes from engagement, not thought.
நீங்க ஒரு செயலை செஞ்சு பார்த்தாதான் அது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையானே தெரியும். அந்த தெரியுங்கிறது தான் Clarity.
ஸோ கேள்வி நம்பர் 3, Clarity-யை நோக்கி நாம் போக இன்னைக்கு என்னால செய்ய முடிந்த 1% செயல், ஆக்ஷன் என்ன? நான் பெரிய செயல்னு கேட்கல, 100% செயல்னு கேட்கல, வெறும் 1%. நம்ம மூளைக்கு பெரிய மாற்றங்கள் பிடிக்காது. நாளைக்கே வேலையை விடு அப்படின்னு சொன்னா அது பயந்து நம்மளை திரும்பவும் ஆட்டோ பைலட் மோடுக்கு தள்ளிடும். ஆனா 1% மாற்றம்னா அது சரி, இது சின்னது தானே பண்ணலான்னு ஒத்துழைக்கும். இதுக்கு அட்டாமிக் ஹேபிட்ஸ் அல்லது பிஹேவியரல் ஆக்டிவேஷன், செயல்வழி தூண்டுதல் என்று பெயர். நம்ம பழைய உதாரணங்களுக்கே வருவோம். பிரியா, அந்த இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், அவளுக்கு ஆர்ட் தான் பிடிக்கும்னு Clarity கிடைச்சிடுச்சு. அவளோட 1% செயல் என்ன? அது நாளைக்கே காலேஜை விட்டு நிக்கிறதில்ல, அது பெரிய ரிஸ்க்கு. அவளோட 1% செயல், நான் தினமும் ராத்திரி 15 நிமிஷம் ஒரு ஆன்லைன் டிஜிட்டல் ஆர்ட் கோர்ஸ் படிப்பேன், அவ்வளோதான்.
இல்லனா நான் ஒரு புதிய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை அனானிமஸா யாருன்னு தெரியாம ஆரம்பிச்சு என் கலையை அங்கே பதிவேற்றுவேன். இந்த சின்ன 1% செயல் அவளுக்கு என்ன கொடுக்குது தெரியுமா? ஃபீட்பேக். அவ 15 நிமிஷம் வரையும் போது அவ சந்தோஷமா ஃபீல் பண்றாளா? ஆமா, டைம் போறதே தெரியல. இது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக். ஓகே, நம்ம சரியான பாதையில தான் போறோம். இப்போ சுரேஷ், அந்த ஐடி கை, அவனுக்கு காஃபி ஷாப் ஆரம்பிக்கணும். அவனோட 1% செயல் எங்க?
நாளைக்கே வேலையை ராஜினாமா செய்வது கிடையாது. அவனோட 1% செயல், இந்த சனிக்கிழமை என் ஏரியால இருக்கிற ஒரு காஃபி ஷாப் உரிமையாளர்கிட்ட போய், சார் 10 நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமா, இந்த பிசினஸ் எப்படி போகுதுன்னு கேட்பேன். இல்லனா தினமும் ராத்திரி 20 நிமிஷம் how to start a cafe in சென்னைன்னு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்ப்பேன். இந்த 1% செயல்கள் சுரேஷுக்கு பதில தராது. ஆனா அது அவனை அடுத்த கேள்விக்கு நகர்த்தும். அந்த காஃபி ஷாப் ஓனர் சொல்லலாம், தம்பி இந்த ஏரியால இது செட் ஆகாது, ஆனா அந்த ஏரியால நல்லா போகும்னு. பாத்தீங்களா? இது ஒரு ஃபீட்பேக். இந்த ஃபீட்பேக் தான் உண்மையான Clarity.
Clarity-ங்கிறது Google Maps மாதிரி. நீங்க வீட்டில் உட்காந்துட்டு போக வேண்டிய இடத்தையும் Destination போட்டாச்சு, இருக்கிற இடத்தையும் கரண்ட் லொகேஷன் போட்டாச்சு. மேப் ரூட் காட்டுது. ஆனா நீங்க காரை ஸ்டார்ட் செஞ்சு முதல் தெருவுல திரும்பினாதான் அந்த மேப் அடுத்த வழியை காட்டும். நீங்க முதல் அடிய 1% ஆக்ஷன் எடுத்து வைக்காம மொத்த வழியும் 100% பிளான் தெரியணும்னு எதிர்பார்த்தா வாழ்க்கை முழுக்க நீங்க வீட்ல தான் உட்கார்ந்துருக்கணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில தெளிவு வேணுமா? இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும். அந்த மூடு பனி விலக இந்த 3 கேள்விகளை கேளுங்க. 1, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம யோசிச்சா எனக்கு என்ன வேணும்?
2, நான் பயப்படுற worst case நிஜமாவே அவ்வளவு மோசமானதா? 3, இன்னைக்கு நான் எடுக்க போற அந்த 1% ஸ்டெப் என்ன?
நண்பர்களே, ஒரு கடைசி விஷயம். கிளாரிட்டிங்கிறது ஒரு நாள் காலையில கிடைக்கிற யுரேகா மொமெண்ட் இல்ல. நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கத்துற விஷயம் இல்ல. கிளாரிட்டிங்கிறது தினமும் குளிக்கிற மாதிரி. நீங்க தினமும் உங்க வேல்யூஸை செக் பண்ணணும். தினமும் உங்க பயங்களை கேள்வி கேட்கணும். தினமும் ஒரு சின்ன 1% ஸ்டெப் எடுக்கணும். Clarity என்பது ஒரு இலக்கு, Destination அல்ல. அது ஒரு பயணம், ஜேர்னி. அது ஒரு பழக்கம், ஹேபிட். நீங்க தேடுற தெளிவு வெளியில இல்ல, அது உங்க ஒவ்வொரு செயலுக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கு. அந்த செயலை செய்ய ஆரம்பிங்க. தெளிவு தானா பிறக்கும். இந்த 3 கேள்விகள்ல எந்த கேள்வி உங்களை அதிகமா யோசிக்க வச்சது? கேள்வி 1, 2 அல்லது 3? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கமெண்ட்ஸை படிக்க நான் ஆவலா காத்துட்டு இருக்கேன்.
இது மாதிரி ஆழமான நேர்மையான உரையாடல்களை, ஹானஸ்ட் கான்வர்சேஷன்ஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம Mindful Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில குழப்பங்கள் வரும் போகும். ஆனா நம்மகிட்ட தெளிவான கேள்விகள் இருந்தா எந்த குழப்பத்தையும் தாண்டிடலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.